ஒரு அமைதியான மலையூர். அங்கே வாழ்ந்தார்கள் இரண்டு உயிர்கள். மின்னி, ஒரு சிறிய சுத்தமான மனசுடைய நாய். மற்றொன்றோ ஆசாரி அண்ணாச்சி, வயதாகி தனிமையில் இருந்த ஒரு தச்சர். மின்னியை சாலையோரத்தில் காயமடைந்தபோது தத்தெடுத்து வளர்த்த நிமிஷத்திலிருந்தே அண்ணாச்சியின் எல்லா நாள் எல்லா நொடியும் மின்னியின் சிரிப்பால் மாறியது. ஆனால் காலம் எந்த உயிரையும் விட்டு பேசாது. அண்ணாச்சியின் உடல் பலம் குறைந்தது, வேலை குறைந்தது, வருமானம் ஆல்மோஸ்ட் இல்லாமலே போனது. ஒரு நாள் மருத்துவர் சொன்னார், சிகிச்சைக்காக நகரம் செல்லணும், இல்லனா ஆபத்து. பணமில்லை, துணை இல்லை, உறவுகள் இல்லை. கிராமத்துக்கு சிலர் வந்தார்கள். மின்னி நல்ல ஜாதி, அதை விற்குங்க, உங்க சிகிச்சை சரியாயிடும். அண்ணாச்சியின் கண்கள் ஈரம். இரவு முழுக்க மின்னியின் தலையை தடவி சொன்னார், உன்னை விற்கிறது எப்படி? நீதான் என் பொண்ணு மின்னி. ஆனால் அண்ணாச்சியின் வலியை பார்த்த மின்னி காலை வெளிச்சம் வந்ததும் ஒரு முடிவை எடுத்தது. யாரும் கவனிக்காமல் அது கிராமத்து பெரிய வியாபாரியின் வீட்டிற்கு ஓடிச் சென்றது. அங்கே சென்று தன்னையே தூணில் கட்டிக்கொண்டது. எல்லோரும் அதிர்ச்சி. ஆனால் மின்னியின் கண்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் சொன்னது, என்னை எடுத்துக்கோங்க, ஆனா என் அண்ணாச்சியை காப்பாத்துங்க. அந்த கண் பார்வை கல்லை கூட கரைக்க முடியும். வியாபாரி மனமுருகி சொன்னார், நாயை நான் வாங்க மாட்டேன் அண்ணாச்சி, ஆனா உங்க சிகிச்சைக்கு வேண்டிய பணம் முழுசும் நான் தர்றேன். மின்னி இங்க இல்ல, இது மனிதத்துக்கே சொந்தம். சில நாள்கள் கழித்து மருத்துவம் முடிந்து அண்ணாச்சி திரும்பி வந்தார். வாசற்படியிலே மின்னி அமைதியாக நின்றது. அண்ணாச்சியின் கண்களில் கண்ணீர். குழந்தைன்னா உன்ன மாதிரிதான் இருக்கணும் மின்னி. மின்னி மெதுவாக வந்து அவரின் கால்கள் மீது தலையை வைத்துக் கொண்டது. சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. சொற்கள் இல்லை, ஆனால் பாசம் மட்டும் நிறைந்திருந்தது. அந்த மாலையில் ஒரு மனிதனும் ஒரு நாயும் ஒன்றுக்கொன்று அமைதியாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள்.